ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel Anubavam Pudhumai. First time என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் எடுத்திருக்கிற கண்டென்ட் வந்து புரிதல். புரிதல் பற்றி தான் நான் பேச போகிறேன். இந்த புரிதல்ன்ற வார்த்தை வந்து யாருக்கும் புரியாத வார்த்தை கிடையாதுங்க, இல்லைங்களா? ஆனால் இதுக்கு பல விதமான அர்த்தங்கள் உண்டு. சில விஷயங்களை வந்து சொல்லி புரிய வைக்கணும், சில விஷயங்களை வந்து பார்த்த உடனே புரிஞ்சுக்கிறது, சில விஷயங்களை வந்து அடுத்தவங்க சொல்லி புரிஞ்சுக்கிறது, அடுத்தவங்க சொல்லியோ நம்ம அனுபவிச்சோ நம்ம பார்த்தோ நம்ம உணர்ந்தோ புரிஞ்சுக்கிறது. ஸோ புரிதல் வந்து பல வகை, பல விதம், பல வகை அப்படி சொல்லலாம். இந்த புரிதல் வந்து குடும்பத்தில் கூட நம்ம ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறது, அது ஒரு புரிதல் தான். இந்த புரிதல் மட்டும் எல்லாருக்கும் நல்ல விதமாக அமைந்ததுன்னா வச்சுக்கோங்களேன், அருமையான வாழ்க்கை தாங்க. ஒருத்தரை ஒருத்தரை புரிஞ்சுக்கிட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு, தமிழ் நம்ம த இங்கிலீஷில் வந்து அண்டர்ஸ்டாண்டிங் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கிற இல்லாததால் நிறைய குடும்பங்கள் சிதைந்து போய்விட்டது, சிதைந்து போய் கொண்டிருக்கிறது. இது வந்து இது காலத்தின் கட்டாயம். இது கண்டிப்பாக நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். இந்த புரிதல் இல்லாததால தாங்க நிறைய பேர் வீட்டிலையும் சரி நாட்டிலும் சரி சண்டைகள், சச்சரவுகள், விளைவு அதன் விளைவை சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு பாதிக்கப்படுறோம் நம்ம. அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம் இப்போ. கொஞ்சம் ரொம்பலாம் நான் பேச போகிறது இல்லைங்க. புரிதல்லாம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், புரிஞ்சிக்கிறது. இது ஒரு சின்ன சின்ன கதைகள் மூலம் ரெண்டு ஒரு ரெண்டு குட்டி கதைகள் சொல்கிறேன் நான், புரிஞ்சுக்கோங்க. இப்போது ஒரு ஒருத்தர் வந்து ஒரு விவசாயின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு விவசாயி, அவர் கண் பார்வை அற்றவர். கண் பார்வையற்றவர் ராத்திரியில் ஒரு லாந்தர் விளக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காராம். அப்போ அந்த ஒரு ஒரு சில இளைஞர்கள் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த இளைஞர்கள் வந்து அவருக்கு கண் பார்வை தெரியாது, கண் பார்வை இல்லைன்றது தெரியும் அவங்களுக்கு. தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வர அந்த பக்கம் தெரியல போ அந்த பக்கம் போகிற வரவங்கள இந்த இளைஞர்களே முக்கால்வாசி என்ன பண்ணுவாங்க, மற்றவங்கள வந்து கேலி பண்ணுறது, அதுவே தொழிலாக சில பேர் உட்காந்துருப்பாங்க. அது ஒரு சின்ன சந்தோஷம் அவங்களுக்கு. அந்த மாதிரி இருக்கிற இளைஞர்கள் அந்த விவசாயி கண்ணு தெரியாதவர் வராரு இல்லைங்களா, அவர் கையில் ஒரு லாந்தர் விளக்கு எடுத்துகிட்டு வர்றாரு. அதை எடுத்துகிட்டு வரும்போது இவங்க பார்த்துட்டு, இவ இந்த இளைஞர்கள் வந்து அவரை பார்த்துட்டு, பாருடா, அவர் காதில் கேட்கும்படி அவர் அந்த பக்கம் நடந்து போகும்போது, பாருடா இந்த ஆளுக்கு கண்ணே தெரியாது, இந்த ஆள் எதுக்கு விளக்கு வச்சுட்டு வராரு கையில் அப்படின்னு கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்களாம். இதை கேட்டுட்டு அவருக்கு வயசானவருக்கு, அந்த விவச அந்த விவசாயி சொன்னேன் இல்லைங்களா, அவர் கொஞ்சம் தூரம் அவங்கள தாண்டி போனவர் மறுபடியும் பின்னோக்கி வந்து, தம்பிங்களா எனக்கு கண்ணு தெரியாது தான், நான் பார்வையற்றவன் தான். ஆனா பார்வையற்றவனாக இருந்தாலும் இந்த இடத்துல போய் பழக்கப்பட்டவனா, அதனால என்னால இந்த இடத்துல போக இந்த இந்த இடத்துல போக முடியும். எனக்கு இரவு எது பகல் எது தெரியாது தான். பகல்ல வ பகல்ல வந்து உங்களை போல ஆட்கள் வந்து யாரோ ஒரு ஆள் வராரு அப்படின்னுட்டு ஒதுங்கி போயிடுவாங்க பகல்ல. ஆனா இரவு நேரத்துல நான் வர்றது மற்றவங்களுக்கு தெரியாது. எனக்கும் எதிர்க்க யார் வராங்க, எதிர்ப்புறத்துல யார் வராங்கன்னு பார்க்கவும் முடியாது. அதனால இந்த லாந்தர் விளக்கை நான் கையில கொண்டு வரேன். ஸோ இந்த கையில கொண்டு வரும்போது எதிர்க்க உங்களை போல ஆட்கள் வராங்க பாருங்க, என்னால தான் பார்க்க முடியாது, ஆனா உங்களால அந்த வெளிச்சத்தை பார்க்க முடியும்ல. அந்த லாந்தர் விளக்கை பார்த்து எதிர்க்க யாரோ ஒரு ஆள் வராங்க அப்படின்னு நீங்க ஒதுங்கி போவீங்க இல்லைங்களா? அதுக்காக தான் இந்த லா இந்த லாந்தர் விளக்கு நான் கொண்டு வரேன், எனக்காக இல்லை. என்னை போன்ற குருடர்களுக்கு எதுக்குங்க லாந்தர் விளக்கு? இது உங்களை போல கண்ணிருந்தும் குருடர்களா இருக்கிறீங்களா, அந்த மாதிரி மக்களுக்கு தான் இந்த லாந்தர் விளக்கு. இப்ப புரியுதுங்களா? எனக்காக இந்த லாந்தர் விளக்கு. எனக்கு இரவும் ஒண்ணுதான் பகலும் ஒண்ணுதான். பகல்ல என்னை பார்த்து ஒதுங்கி போயிடுவீங்க வெளிச்சத்துல நான் வருவேன்னு சொல்லிட்டு. இரவுல நான் வர்றது உங்களுக்கு தெரியணும் இல்லையா? அதுக்காக தான் இந்த லாந்தர் விளக்கு. எனக்காக இல்லப்பா, இது உங்களுக்காக. நீங்க என்னை பார்த்து ஒதுங்கி போகணும், நான் ஒரு ஆள் வரேன்றது உங்களுக்கு தெரியணும் இல்லையா இருட்டுல, அதுக்காக வேண்டிதான் இந்த லாந்தர் விளக்கு அப்படின்னு சொன்னார்களாம். இது பாருங்க, இதுல வந்து புரிதல் ரொம்ப முக்கியம். இந்த இளைஞர்களுக்கு தெரியும் அவர் கண் பார்வையற்றவர்னு சொல்லிட்டு. ஆனா அவங்களுக்கு புரியல, எதுக்கு அவர் லாந்தர், கண்ணு தெரியல, எதுக்கு லாந்தர் விளக்கு எடுத்துட்டு வராரு அப்படின்னு அவங்களுக்கு புரியாம பேசியிருக்காங்க. அந்த புரியாமையை அவர் எவ்வளவு அழகா புரிய வச்சார் பாத்தீங்களா? இதுதாங்க புரிதல். சின்ன சின்ன விஷயம்தான். இப்ப அதே மாதிரி இன்னொரு சின்ன குட்டி கதை சொல்றேன். கோவில்ல ஆஹ் சுவாமி தரிசனம் பண்றதுக்கு எல்லாரும் போயிட்டு இருக்காங்க. கூட்டத்துல முண்டி அடிச்சுட்டு நான் முதல்ல நீ முதல்ல கியூல தான் போறாங்க. அதுலயும் சில பேர் முண்டி அடிச்சுட்டு போறவங்களும் இருக்கிறாங்க. அப்போ இந்த ஒரு தம்பதியினர் கோயிலுக்கு போறதுக்காக அவங்க கியூல நிக்கிறாங்க. அவங்களுக்கும் கண் பார்வை அற்றவர்கள். அந்த ரெண்டு பேருமே கண் பார்வை அற்றவர்கள். அப்போ கியூல நின்று ரொம்ப நிதானமா மூவ் பண்ணி மூவ் பண்ணி போயிட்டு கடவுளை தரிசனம் பண்றதுக்காக போறாங்க. அப்போ அங்க இருந்தவங்க, ஐயா நாங்களே தரிசனம் பண்ண முடியாம கூட்டம் ஒரே கூட்டமா இருக்கு, பார்க்க முடியாம நாங்க வெளில வரோம், நீங்க எதுக்கு தே உங்களுக்கு கண்ணே தெரியல, நீங்க போய் என்ன பார்க்க போறீங்க கடவுளை, எதுக்கு இவ்வளோ பெரிய கியூல நின்று பார்க்கணும்னு போறீங்க, உங்களுக்கு தான் கண் பார்வையிலேயே பார்க்க பார்க்கணும்னு நீங்க போறீங்க அப்படின்னு கொஞ்சம் ஏளனமா பேசினாங்களாம். அதுக்கு அவர் கண்ணு தெரியாதவர் இருக்கார் இல்லைங்களா, அவர் சொன்னாருங்களாம், ஐயா எங்க ரெண்டு பேருக்கும் கண்ணு தெரியாது தான், நான் ஒத்துக்கிறேன், கடவுளை எங்களால் பார்க்க முடியாது, ஆனால் நான் கடவுளை நெருங்கும் போது அந்த கடவுள் எங்களை பார்ப்பார் இல்லையா, எங்களுக்கு கடவுள் தெரியாது, ஆனா கடவுளுடைய பார்வைக்கு எங்களை தெரியும் இல்லையா? அந்த தரிசனம் எங்களுக்கு கிடைச்சா போதும், அந்த அருள் எங்களுக்கு கிடைச்சா போதும். அதுக்காக தான் நாங்க வந்து நாங்க கடவுளை பார்க்க போல, கடவுள் எங்களை பார்க்கணுன்றதுக்காக நாங்க போறோம் அப்படின்னு சொன்னாங்களாம். இது பொட்டுல அடிச்சா மாதிரி இருந்ததுதான் அந்த பெரியவர், அந்த கேள்வி கேட்டவருக்கு. எவ்வளவு ரொம்ப அசிங்கப்பட்டார், ரொம்ப வேதனைப்பட்டாராம். ஐயோ நம்ம அறியாமையோட கேட்டுட்டுமே. புரிதல், இங்கேயும் ஒரு புரிதல். நம்ம எல்லாரும் வந்து கடவுளை பார்க்கணும் தான் போறோம். ஆனா அவங்க போனது வந்து கடவுளை எங்களால பார்க்க முடியாது, கடவுள் எங்களை பார்ப்பாரு இல்லைங்களா? அந்த வார்த்தை என்ன அர்த்தமுள்ள வார்த்தைங்க. இது ஒவ்வொரு நம்ம நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். நம்ம எல்லாரும் இந்த வார்த்தைகளை புரிஞ்சுக்கணும். நம்ம எல்லாம் கடவுள் தாங்க நம்மளை பார்க்கணும். நாம கடவுளை பார்க்க பிரயத்தனம் பண்ணிட்டு போயிட்டு இருக்கோம். ஆனா நாங்க அந்த கடவுள்கிட்ட போகும்போது நம்ம ஆயிரத்தெட்டு வேண்டுதல்களோட நம்ம போறோம். எனக்கு இதை பண்ணி கொடு, அதை பண்ணி கொடு, இதை பண்ணக்கூட, அதை பண்ணக்கூட, எனக்கு நான் இது நடக்கணும், நான் நினைச்சதெல்லாம் நடக்கணும், அப்படி இப்படின்னுட்டு கடவுளோட பார்வை நம்ம மேல படணும்னு நினைச்சு மட்டும் போற இந்த தம்பதியினரை நீங்க புரிஞ்சுக்கணுமா வேணாமா? அந்த ஏளனமா பேசணும் ரொம்ப வெக்கப்பட்டாரு. வெக்கப்பட்டுட்டு, மன்னிச்சுக்கோங்க ஐயா, கடவுளோட தரிசனத்துக்காக நீங்க தான் உண்மையான தரிசனம் பண்றதுக்கு போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு அவர் கிளம்பிட்டாருங்களாம். அவர் போற வழியில ரொம்ப மனசு ரொம்ப சங்கடத்தோட போயிருக்காரு. நம்ம என்ன ஒரு சின்ன விஷயம் இது கூட புரிஞ்சுக்காம நம்மளால அது எவ்வளவு பெரிய தத்துவத்தை ஒரு சின்ன வார்த்தைகள் மூலமா அவர் சொல்லிட்டாரு இல்லைங்களா? இந்த புரிதல் வந்து ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும் தேவையானது. இது வந்து வெளி உலகத்துல மட்டும் இல்லைங்க, வீட்லயுமே சரி புரிதல் ரொம்ப அவசியம். ஒரு குடும்பத்திலையும் எடுத்துக்கலாம் புரிதல், ஒவ்வொருத்தரோட புரிதல், குறிப்பறிஞ்சு செய்யறது, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தா லைஃப்ல யாராலையுமே பிரிக்க முடியாது, யாரையுமே யாராலையுமே பிரிக்க முடியாது. அண்டர்ஸ்டாண்டிங், இந்த அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாததால நிறைய குடும்பங்கள், நிறைய இடத்துல நம்மளோட உறவினர்களிடையோ வெளி உலகத்திலேயோ நம்மளுக்கு வந்து பிரச்சனைகள், சண்டைகள், பிரிவுகள் ஏற்படுது. ஸோ இந்த புரிதல் வந்து ரொம்ப முக்கியம், ரொம்ப அவசியம் அப்படின்றத இந்த சின்ன ரெண்டு குட்டி கதைகள் மூலமாக நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஸோ இது உங்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறுபடியும் இன்னொரு அனுபவத்தின் கதைகள் மூலம் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.